இந்த மாதிரி வந்தா ஐயோ காப்பாத்துறான் அந்த அம்மாவை.
அது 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 நீ இனிமே வம்புக்கு தான் நீங்க போறீங்க. நீங்க
ஒன்னி வராது வம்புல.
அது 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 தலை ஓத்து, அது அழிவுது.
டேய் தலையை இட்டுன்னு சொல்றா.
அது ஆம்பளைங்கன்னா வந்துடுற.
ஒன்னி வர தேவையில்ல. ஐயோ பாவம் அந்த அம்மா போய் காப்பாத்துவாங்க. என்ன சொல்றீங்க? டேய் வாடா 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 வாடா.
வீரத்தில கட்டபொம்மன் ரோசத்தில உமதொர குணத்தில நீயும் ஒரு தேசத்து ராஜா.
அவன் கிடையாது.
எனக்கு தங்கம் தான்.
அந்த கண்ணாடி போட்டு வந்தாங்க தெரியுமா, அந்த ஆளு.
உன்னைத்தான் எண்ணி இந்த கண்ணி நான் சிந்து வடித்தேனே, உன்னைத்தான் காணா கண்டு கண்ணு முடித்தேனே,
ஏண்டா இந்த மாதிரி வந்தா எப்படி அந்த அம்மா போய் காப்பாற்ற முடியும்?
அது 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 எங்கேயோ போகுது. அவங்களுக்கு என்ன வந்தது?
இப்போ உனக்கு என்ன கஷ்டமாகுதுன்ற?
அது அது நாளைக்கு எதுனா ஆச்சுன்னா யாரு போய் விருது சொல்லுறது?
ஐயோ, நீ தான் போய் முன்னே நின்று பிரிரு சொல்றதுக்கு பதில் சொல்ல தான் கூப்பிட்றான் போ. பிரிரு சொல்றதுக்கு.
அது ஏதோ உன்னை ஆச்சு. அந்த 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 கும்பலிக்கு சித்து போச்சுன்னா நம்ம தான் பீ வரான்.
ஏய் பையன் வர சொல்றா, தீ வருமா? அப்படி வேலை பாரு. ஜேசி கலப்பு
அது
என்னன்னு பாக்குற? இங்க பாக்குறான் போது சரி சரி தப்புன்னு சொல்லிட்டு
நான் கூட இந்த மாதிரி அடிச்சுன்னு கிடையாது.
பாரு. இது இந்த மாதிரி நான் அப்பயே சொன்னேன், சின்ன குழந்தைங்க கள்ளிப்பால் ஊற்றி சாவடிச்சலான்னு சொன்னேன். அந்த தேவடியா எப்படி பெத்து போட்டு போய்க்கிறா பாரு.
அது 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 எங்க அம்மா அப்பா போமா உன்னைய,
என்ன மணியா?
போமா உன்னை தாவாண்ட. நீ ஏன்டா அந்த பள்ளிகள் வந்து தாலி அடைக்கிற? எவன் முகத்தை முடிக்கிறேன் முதல்ல முடிக்கிறேன் கம்யூனிட்டி. அது அது ஒருத்த உனக்கு மானி இனிமேல் கிடையாது உனக்கு. கிமினேட்டி அது அதுதான் தேவரு. எங்க அம்மா இப்ப தேவர சொல்லுறாரு, நீ தேவரா இது?
உன் எதிரில் என்னை பார்த்து தேவடியானு கேக்குறான் அவன்.
ஹேய், என் பொண்டாட்டி
இந்த தேவடியா இருக்கத்தானே 3 வேளை வச்சு வச்சு கொட்டுறேன் உனக்கு.
ஆ சாப்பாடு.
அது என்னைக்கு கல்யாணம் பண்ண
இந்த பையன் சொல்றானே, நான் எப்ப எங்க அம்மா விட்டு தாலி கட்டின்னு இந்த வீட்டுல கால் எடுத்து வச்சினோ
ஆ
அன்னைக்கே எங்க அம்மா வாயில போட்டுக்கிச்சு.
பாரு. இந்த பையன் என்னென்ன சொல்லிக்கிறான் பாரு, இதெல்லாம் கேட்க மாட்டியா?
என்னவோ சொல்லு, வேணாம், ஒன்றும் அவனை பேசாத. என்ன செஞ்சுக்கிறேன் நான் பேச.
சரி சரி சரி, ஏங்க இப்படி போனா காப்பாற்ற முடியாது.
ஆ ஆ சரி, மடக்கு மடக்கு மடக்கு.
குறுகு வயசு எல்லாம் ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க.
அடிக்கிறா அடிக்கிறா.
நீ இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்தா நான் இருப்பேன். ஊருக்குள்ள உன்னை நம்பி இருக்குது ராசா,
இருக்குது ராஜா.
கண்ணாரி எனக்கு கண்ணாரி,
கண்ணாரி எனக்கு முன்னாரி
கண்ணாரி எனக்கு கண்ணாரி, உன்னைத்தான் எண்ணி இந்த கண்ணை நான் சிந்து படிச்சேனே, உன்னைத்தான் காணா கண்டு கண்ணு முடிச்சேனே.
உன்னை நம்பி
அம்மா, இந்த பாவை எதற்காக நான் உயிரோடு இருக்க வேண்டும்? நான் உயிரோடு இருப்பதை விட இறப்பதே மேலாண்டவா. அதை ஒரு மலை மலை மீது ஏறி இப்போது என் உயிரிட்டுகிறேன். என்னை ஏற்றுக்கொள் ஆண்டவா.
அம்மா, நீங்க யாரு, எந்த நாடு சேர்ந்தவங்க, பேர் என்ன, எதற்காக தனிமையா சாக போறீங்க?
அம்மா, இந்த பாவி எதற்கம்மா காப்பாத்துனீங்க? இந்த உலகில் நான் வாழப்பதற்கு கிடையாது.
ஏமா
நான் சாக போதாச்சம்மா, நான் சாக போதாச்சு.
அம்மா, அந்த
அதான் சாவு போறேன். அது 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 வயிறு வீங்கி போயிட்டு நான் சாவு போறேன்னு சாவிட்டு ஊரு.
வயிறு வீங்கி போயிடுடா பாவி. அந்த அம்மா கர்ப்பமா இருக்காங்கடா.
கருப்பு கனியா?
இல்ல வெள்ளை கோணி முழுகாம இருக்காங்கடா, முழுகாம இருக்காங்கடா.
நம்ம ஏரியில் போய் மூழ்கி சொல்லி தண்ணி நிறைய இருக்குதா?
அந்த முழுகாம இல்லடா.
அது என்ன கன்றாவி எனக்கு என்ன வந்தது? அது யார் யார் என்ன சொல்ல
உனக்கு இந்த செயல் கொடுத்துக்கிறான் பாரு ஆண்டவன். ஏய், இந்த மாதிரி சொல்றியா தீனி?
அவனு விடுங்க. ஏம்மா, நாங்க இருக்கிறோம், நீ கவலைப்பட வேண்டாம். நாங்களா போக கூடாதும்மா.
அம்மா, இந்த பாவி வாழ்க்கையில் எவ்வளவு நடந்து முடிந்து விட்டது.
சொல்லுமா.
இப்ப அதை பத்தி எதுவுமே கேட்காதீங்க. நேர கலவரம். ஐயா, அம்மா, என் வயிற்று.
அந்த அந்த சும்மா கடை பொம்பளை என்ன சிலுமிச்ச மண்ணா அது கத்துது. அது சிவனா இருக்கிற பொம்பளை என்ன சிலுமிச்ச மண்ணியா அது ஓடு ஓடு கத்துதா. அது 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 எங்கடா அது கம்பளி பொம்பளை நிச்சயமா இருக்க மாட்டேன் புரியுங்க.
வாய் பாடுறா, என்னடா குழந்தை என்ன கணத்துல கை வச்சுங்கிற?
என்ன அடி இடி மாதிரி இருக்குது.
உன்னை புழக்கம்.
ஐயோ ஐயா சொல்றேன்.
ஏயா இப்பதான் அந்த அம்மா உள்ள கூட்டின்னு போனேன், இன்னும் எதுவுமே நடக்கலையா?
ஆமா, எதுவும் ஆகலையா?
நடக்கலாம் ஆட்டோ வந்து ஏற்றிட்டு போட்டோம்.
நீ நடக்கலன்ற அவன் ஆட்டோ வச்சு ஏற்றி போட்டுருக்கான்.
சரி சரி, நம்ம கொஞ்சம் பார்த்து வரங்க.
போ போ போ, என்னாச்சோ ஏதாச்சோ ஒன்றும் புரியலே. அம்மாவை காப்பாற்றணும்.
ஐயோ அது அது ஓத்துல வலி பழுகுது.
வயிற்று வலிடா பாவி.
வயிற்று வலின்னு சொல்லண்டாடி. ஏண்டாப்பா?
ஏங்க அந்த அம்மா உள்ள கூட்டு போனேன், அந்த அம்மாக்கு அழகான பெண் குழந்தை பிறந்துக்குதுங்க.
ஆமா,
ஐயோ ஐயோ, என்ன அழகு தெரியுமா?
பெண் குழந்தை
அழகுன்னு அழகு, அப்படியேப்பட்ட அழகு. நம்ம தான் ஒரு தூக்கி வளர்த்துக்கிறோமே, குரங்காட்டம் மூஞ்சி வச்சுக்கின்னு.
அது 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 குறைவு சொல்லி அதை
பாத்தியா அந்த பையனுக்கு சப்போர்ட் போறிய, உண்மையா அடிக்க போற பையன்.
3 பேர்.
அந்த அம்மாவுக்கு அழகான பெண் குழந்தை பிறந்துக்குதுடா.
போட்டுக்குட்டியா போட்டுக்கிறியா?
அது ஆடிய போட்ட குட்டி போடுது. கேக்குது பாரு கேள்வி அது.
அது என்ன எனக்கு என்ன வந்தது எப்படின்னா போங்க நீங்க.
நீ வாயை திறக்காது. ஏங்க நம்ம அந்த அம்மா கூப்பிட்டு வரேங்க.
கூப்பிட்டா கூப்பிட்டா மேல பண்ணி பேய்
பனி பெய்யுது சொல்லியா?
பண்ணி பேய்
அப்பா என் மகளை பாருங்க.
ஏன் அந்த குழந்தை முகத்தை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நீங்களா பார்த்தா ஒரு பசி எடுக்காது. அது மட்டா தூணா தான் நான் தூக்கத்து பாருறதுக்கு எங்கிருந்து வரும் தெரியல தூக்கம்.
ஃபுல் பிளேட் அடிக்கிறேன்.
டே அப்பு
சப்பு
வாயப்படா. ஏண்டா ஐயோ, நீ அது மாதிரி சொல்லாத பையா.
என்ன பருமா?
பத்தி எழுதி அப்படியே அழுத்தமா சொல்ற மாதிரி பருமான்னு. ஏண்டா அந்த அம்மா காப்பாத்தி கூட்டிட்டு வந்தோமே, அந்த அம்மாக்கு அழகான குழந்தை பிறந்துக்குதுடா. அந்த குழந்தை முகத்தை போய் பாடுறா. அந்த குழந்தைக்கு ஆசையா ஒரு முத்தம் விடுற போய்.
ஏண்டா இமோ இது பெல்ல தூக்கி அந்த குழந்தை கண்ணு காண்ட போறிய, நான் கண்ணு கலங்கி போயிருக்கா பாவிய.
நான் எங்க கம்முன்னு பூஞ்சிக்கின்னு இருந்தான்.
குஞ்சிக்கு இந்த
அது நீ தான் போய் வாய் வைடா சொன்ன. நான் அது போய் வா
எங்க போய் வாய வைக்க சொன்ன உன்ன?
ஏய் முத்தம் கொடு.
ஏண்டா என் தள்ளி நின்று ஒரு நாள் கொடுக்க முடியாதா?
எது செஞ்சாலும் குட்ட குட்ட சொல்ற நீ என்னமா?
நீ நல்ல பையன் தான் நீ.
நீ கம்முனு இரு நீ. என் வயிற்று கழுப்பிங்கிற பொழுது நீ
என்ன கலப்ப நத்து தட்டின்றான்.
ஏங்க அந்த குழந்தைக்கு ஒரு அழகான பேர் வைங்க. அம்மா எழுந்துருமா.
அம்மா பேர் வைக்கணுமா? இந்த அம்மாவை
தேவடியாடி வை.
ஆட்சி குடும்பம் ராஸ்கல். ஏய் இந்த அம்மா
ஏ இரு, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், அதுக்கு ஒரு குழந்தை போறது அது வெய் தேவடியான்னு
யாரு இல்லாத பேர் வை சொல்ல தேவடியாத யாரு இல்லாத பேர் இருக்குது?
டேய் தமிழா, டேய் முருகாயி, இந்த அம்மா
நான் சொல்றேன். ஓட்ட ஓட்ட என்ன ஓட்ட?
சாகிறதுக்கு வந்தாங்க, நம்ம காப்பாற்றிட்டோம்.
ஆமாங்க.
வீட்டுக்கு இட்டு போனோம். அழகான பெண் குழந்தை பிறந்துக்குது. நம்ம வீடு வந்து அமுதம் நிறைஞ்ச வீடு. என்ன பால், பால், தயிர், மோர், நொய்,
ஏழை குடிச்சா இருந்தாலும் நொய்யா நெய்டா.
நெய்.
உன்ன சொல்லி தப்பு இல்லை, அதான் பல்லு கிடையாது உனக்கு.
அதனால அமுதம் நிறைஞ்ச வீடு. அதனால அந்த குழந்தைக்கு அமுதா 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 அமுதா.
வாழ்க வாழ்க வாழ்க. ரொம்ப பொருத்தமாகுது. இந்த குழந்தைக்கு அமுதான்னு பேர் வச்சுக்கிறேன். உன் தம்பி பொண்ணு பேருனா பொத்தகோனியா?
பொத்த கோணி இத்த இந்த பொத்த கோணி எடுத்துடுவோம், வேற பேர் வச்சிடலாம்.
நீ வேணா வேணா, நீ வாயை திறக்காத.
நான் இவனுக்கு நிரோத் அப்படின்னு வச்சிடலாம்.
ஏமா இனிமேல உனக்கு சொந்த பந்தம் நீ கவலையே படாதம்மா.
சரிம்மா.
ஏம்மா இதோ இருக்காரு இனிமேல் அவர் அப்பா, நான் அம்மா.
நானு ஆமா.
ஏம்மா உனக்கு தம்பி ஒருத்தர் இருக்காம்மா, என்ன அழகு, இதோ போய் சொல்றேன்.
தம்பி இருக்கானா? எங்கம்மா இருக்கான்?
மட்டா துணை தூங்குது பாரு அதுக்கு. டே அப்பனே
என்ன வா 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 வா.
வாடா பால.
டேய் என்ன சொல்றான் அவன்?
அவன் போய் கேள்றா
என்ன படுமான்னு சொல்றான் இது.
என்ன பரிமான்னு கேட்டான்டா.
ஓ பெரியம்மா பெரியம்மா பெரியம்மா.
படுமான்னு சொன்னான். ஏண்டா அந்த அம்மா காப்பாத்தி கூட்டிட்டு வந்தோமே, நம்மளுக்கு சொந்த முறை ஆயிட்டாங்கடாவோ.
சிங்கம்
சின்ன இல்ல சொந்தம்.
ஆயிட்டு போட்ட ஊரு.
என்ன ஆகி போட்டா சோறாதியா? ஏண்டா உங்க பெரியப்பா பார்த்தா அப்பான்னு கூப்பிடுறாங்க, என்னை பார்த்தா அம்மான்னு கூப்பிடுறாங்க. நான் ஒன்னு சொல்லிட்டேன், தம்பி ஒருத்தர் இருக்கானு.
உன்னை பார்த்து அம்மான்னு சொல்லுது, அவரு பார்த்து பெரியப்பான்னு சொல்லுது, என்னை பார்த்து என்ன சொல்லுது?
துந்து துந்து தம்பி சுந்து எழுந்துரு. அக்கா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு போய் ரெண்டு வார்த்தை போய் கேளு போ.
போ கேளு போ. கொலை.
அங்கதான் அடிபட்டுக்கிறாரு கண்ணு.
ஏண்டா டேய், கூப்பிடுறது ஒரு பொறுமை கிடையாது.
ஏன்
அந்த அம்மா எவ்வளவு பயந்து எங்க ஓடுறாங்க பாடுறா.
வாய்.
நீ இதான் உட்கார்ந்து கூப்பிடுறேன்ட்டு
அம்மா அம்மா இங்க வாங்க.
என்னம்மா சொல்லுமா.
யார் அது?
எங்க பையன்மா வந்தா.
ஐயோ தம்பின்னு சொன்னீங்களா அவரா?
ஆமா ஆமா.
அவனே தாமா.
ஆமா, பொறுப்புலயே இப்படித்தானா?
ஏம்மா அது ஒரு லூசு மென்டல் மூளை வளர்ச்சி கம்மியமா இருக்குது.
பருப்பா இங்க வா,
அடிக்க
இங்க வா. அது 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 என்ன துளுரு? அங்க போய் என்ன துளுரு? என்னடா அது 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 அங்க போய் சொல்லுது.
ஏண்டா டேய் யார் அவன் இருக்குது 4 பேர் அதே தட்டி போடுறான். ஏந்திரா அதே சாகணும் உட்காந்து போய்
நீ கிட்ட வராது.
அது அது என்ன துளுரு? அது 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 என்னை பத்தி ஊத்து மிந்திலு இந்திலு கிந்திலு சொல்லுது. அது
ஊசி மிஞ்சிலு ஜின்சு மென்டல்ரா.
மெர்சலா ஒன்றும் கிடையாது.
அப்படி சொல்லி அவங்க என்ன நினைப்பாங்களா?
என்னமோ பேசுறான். அந்த பேச்சு உனக்கு தான் புரியுது, எனக்கு தெரியாது.
ஏங்க டேய், நான் உன்னை என்ன சொன்னேன்? அக்கா எப்படி இருக்கீங்கன்னு போய் கேட்கறேன். நான் இங்க வந்து ஓடுற உக்கா கூப்பிடணும். அக்கான்னு போய் கேட்கறேன். அக்கா எப்படி இருக்கீங்க?
பொறுமையா பொறுமையா.
உட்கா
தம்பி
இருமா இருமா, என்னடா சேரி மெரிச்சுக்கிற குழந்தை?
உட்கா.
தம்பி நல்லா இருக்கியா?
ஐயோ, என்னை பார்த்து திரும்பி சொல்லுறியா?
யாருக்கு இது? தம்பிடா தம்பிடா, நாய் பெல்லா தம்பிடா.
குழந்தை எப்படி சொல்லாதும்மா, குழந்தை மாதிரி இருக்கு, ராஜா மாதிரி இருக்கான்.
எது அது குழந்தை? ஐயோ தொடப்பட பிஞ்சு போட அது மாதிரி சிரிச்சுடா.
அது அது துருப்பு கட்டை பிஞ்சுக்கின்ற கம்மிக்கிட்ட ஓட்டு பண்ணல. நீ பெருப்பினை சாவல நீ.
அம்மா நான் ஒண்ணு சொன்ன தர நினைக்க மாட்டீங்களே.
சொல்லுமா.
என் மகன் வளர்ந்து வாலிபன்னு சொல்றேன். என் மகன் அமுதா என் தம்பிக்கு தாம்மா.
டேய், அந்த பைப்ல ஏதாவது கொடுற வலி போடுது அவனுக்கு.
எனக்கு கிளியர் அவங்க பொண்ணு.
அங்கே போய் கை வைக்கிற
என்னது
ஆகுமா ஆகும்.
என்னடா இது?
அது மீன் சாராயமா சொல்றாங்க.
கரெக்டா
அது ஏதுங்கடா 10 பேரும்.
அதுல யாருப்பா? ஏம்மா அது கை தட்டு போதுப்பா.
அது கைட்டு போட்டாக்கா நீங்க அருமையா ஆடுவீ நீ.
அப்படியே பிடிச்சி ஈக்குறிய என்ன?
ஈக்கண்டா உன்னை யார் வரப்பா சொன்னாங்க?
அதுதான் அந்த சிச்சில் எடுத்துடு.
ஏமா உனக்கு கொஞ்சமா அறிவு இருக்கா? இந்த குழந்தை எவ்வளவு பச்சைக்கிளி மாதிரி இருக்குது.
என்னம்மா?
இந்த கோழி போய் இந்த குரங்கு கொடுக்க போறேன் எப்படி மாதிரி ஏமா?
பாரு பாருப்பா, அது அது ஏன் கேக்குறியா? கம்முன்னு வாரம் வாரம் போது
அம்மா சும்மா இருங்க. என் உயிரையே என் தம்பி காப்பாத்திக்கிறான். என் மகன் என்னம்மா பெருசோ?
இதெல்லாம் சத்தியம் பண்ணிட்டியம்மா.
1000 பேர் 1000 சொன்னா கூட சரி, என் மகன் அமுதா என் தம்பிக்கு தான்.
எனக்கு ஒரு முகம் பொறுப்பா, அவன் இன்னும் போலவே வருவா.
நீ ஒரு லட்சணம், உனக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு ஒண்ணு போல இருப்பான். உனக்கு பிறந்தது பாரு அந்த குழந்தைக்கு இன்னும் 4 மடங்கு ஒரு மூணு பண்ணிட்டு பெண்டு வச்சு விடு.
உங்க தெருவே உண்டாகி விட்டோம்.
ஆமா.
அம்மா குழந்தை வருங்கிடுச்சு,
ஆ.
ஆ சரி, வாமா.
வாங்க வீட்டுக்கு போகலாம்.
எனக்கு
<laughs>